வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க திருப்பழுகாமம் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய திருப்பள்ளய திருச்சடங்கு. இனி விரிவான செய்தி. வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு திருப்பழுகாமம் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய வருடாந்த திருப்பள்ளய திருச்சடங்கு கடந்த 19ஆம் திகதி திருக்கதவு திறத்தலுடன் ஆரம்பமாகியது. ஆயிரக்கணக்கான பக்தர்களின் ஒன்று கூடலுடன் தவநிலை சடங்கு, பாண்டவர் வனவாசம் என்பன மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெற்றன. திருப்பழுகாமம் திரௌபதி அம்மன் ஆலயம் மிகவும் தொன்மை வாய்ந்ததும் வரலாற்று சிறப்பை பெற்றுள்ளதோடும் வருடாந்தம் திருப்பள்ளய திருச்சடங்கை காண ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி வழிபாடு செய்து வருவதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இந்த தீமிதிப்பினை நீங்கள் கண்டு களியுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக பாஞ்சாலி தாயினுடைய அருளின் கிடைக்கும். தவரஞ்சன்.
ஆம், இப்போது எமது அன்னை அந்த தீமிதிப்புக்காக ஆலயத்தின் உள்ளே இருந்து இங்கே வெளியே வந்திருக்கிறார்கள். இப்போது அந்த தீக்குழியை மூன்று முறை வலம் வந்த பின் எமது அன்னை அந்த பூமிதிப்பில் ஈடுபட காத்திருக்கிறார். திருமருவை குருநாடு தனிலரசு புரியும் துய்ய வங்கி சத்தை வர்றன் மீது கரமருவை கவிதை உரை பகர கரிமுகமுழகு பொன்னதன கனதனமும் அருள் பெருகும் இரு செவியுமையும் கரமும் ஆதிதொரு முகில் சொல்ல ஏறுமீலெழுதும் பருகு நிகர நிகவெண் மருப்பும் உயர் மந்திர பாதமலர் மனதில் ஒரு நாளும் மறவே. மனது வெகு திடமுடைய ஐவர் மீது தமிழ் பாமாலை வகைதனை உரை.
இந்த பாதகத்தை
ஆம், அன்பிற்கினிய மெய்யடியார்களே.
மதிசூடு மரணம் வரென முறையும் மாதும் புனமதனில் வேங்கை மரமாகி நின்றவர் புகழ்மேவ தெய்வானை புறமாதேதான் அலையதொரு கரிமுகமுழகு
மிதிப்பது போன்று பக்திபூர்வமாக இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. தொடர்ந்து திவ்யராஜா ஆசிரியர்.
அன்புமிக்க அடியார்களுக்கு
உங்களுடைய குழந்தைகளை குறுக்கே போகவிடாது. அதே போன்று உங்களுடைய ஆபரணங்கள் மற்றும் உடைமைகளை பாதுகாப்பு.
உலகுதனை வெங்கடமினினார்.
புருவம் என்ன கடிகமழ் மின்னாருடன் பொறுவதில்லை என்றே கண்ணினி மனம் ஓதினளே.
பாரத போர் முடிக்க வந்து அவதரித்த அன்னை பாஞ்சாலி தாயினுடைய தீமிதிப்பு நிகழ்வு தற்பொழுது இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த கண்கொள்ளா காட்சிதனை அனைவரும் காண வேண்டும். சற்று அமர்ந்திருந்து அந்த நிகழ்வுகளை கண்டுகளிக்குமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். நீங்கள் மற்றவர்கள் பார்ப்பதற்கு இடம் கொடுங்கள். எந்தவித இடையூறுகளையும் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்காமல் அமர்ந்திருந்து இந்த
இதமும் அருள் புரிவாரே. அருள் பெருகி குருநாடு தன்னிலே என்றும் ஐவரும் நூற்று பெருமரசாளும் நாளில் பரிவினுடனே சூது பொறவாரும் என்ன பாண்டவருடன் துரியோதனனுரைக்க சுருதி முறை வழுவாத தருமரும் விரும்பியே தொல்லுலகையொட்டமிட்டே சூது பொறவே வருசலி சோதகைராயுருவே வானகர்.
அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
நாராயணர்க்கு நீ நல்ல தங்கச்சினி நால்வேத முத்தினி வேதாகமத்தினி பாரணபணத்தினி பரலோக சக்தினி பாரத மொழி.
இந்த நிகழ்வுகளை கண்டு கழிப்பதற்காக அனைவரும் அமர்ந்திருந்து இந்த நிகழ்வுகளை கண்டு கழிக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு தொடர்ந்து சுடர்.
மட்டக்களப்பு thiruppalugammam அருள்மிகு ஸ்ரீ.